அத்திரேரபத்தியம் அபிகாங்ஷிதாஹதுஷ்டோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தா. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024 பிப்ரவரியினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி ப்ரெடிக்ஷன்ஸில் எத்தகையான சிறப்புண்டு நான் ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். 2024 வந்து வெரி வெரி ப்ராஸ்பரஸ் இயர்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம. ஏன்னா கிரகங்களுடைய உலா வரும் நிலைகள் அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் வந்து சனி பகவான் வந்து பலம் பொருந்திய தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு பகவான் வந்து மீனத்தில் வந்து குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஸோ குரு போல செயல்படுவார். அடுத்து முதல் வருஷத்துல முதல் 4 மாதங்கள் வந்து, அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதி வரை முழு சுபராகிய குரு பகவான், முழு சுபக்கிரகமாகிய குரு பகவான் வந்து மேஷத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுது, கேது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்திமான் போல செயல்படுவார், மோட்சக்காரக்கர். ஸோ மோட்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாற்றலில் வந்து, அதாவது ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டாகின ஒரு நல்ல அறிவாற்றலை கொடுப்பார். அத்தகையான ஒரு சிறப்பு நமக்கு வந்து காமிக்கிறது. எல்லாத்தையும் விட தனுசுல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார். முழு சுபக்கிரகங்களாகிய புதனும் சுக்கிரன்னு செவ்வாய் 3 கிரகங்களை வந்து அந்த இடத்துல கூட்டணி இருக்கிறதுன்றது விசேஷம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்யஸ்தானமாகிய தனுசு ராசியில நெருப்பு ராசியில வந்து செவ்வாய் புதன் சுக்கிரன் என்ற சுபக்கிரகங்களோடு கூடி இருக்கிறது வந்து மகத்தான நன்மை செய்யும். எல்லாத்தையும் விட நமக்கு வந்து தை மாசத்துல வந்து சூரிய பகவான் வந்து பொங்கலுக்கு அவர் வந்து மகர ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? ஸோ மகர சங்கிரமணத்துக்கு அப்புறம், அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் நமக்கு. இது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு சிறப்பு, இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை உலா வரும் நிலைகளை பார்க்கும்போது சூப்பரான இது. குரு வந்து ஆட்சி அதாவது குரு வந்து மேஷத்தில் இருக்காரு, அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் ராகு சனி பகவான் எல்லா நவக்கிரகங்களின் கோள்களின் ஜஸ்ட் லைக் பிளானட்டரி ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா it's an excellent ப்ரெடிக்ஷன்ஸுக்கு வழிகாட்டுது 2024. ஸோ 12 ராசிகளுக்கு வந்து மிகுதியான நன்மைகள் நடக்கும், வந்து மாட்டுக்கிறது கிடையாது. எனிஹோ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்தினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கணும். ஏன்னா 2024 எப்படி இருக்கும்னு 12 ராசிகளுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொன்னபடி மேக்ஸிமம் நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கும்போது 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி ஒரு மாத பலன்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் எப்படி நடக்கும், அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம காணொலியில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எத்தகையான சிறப்புகளை காத்திருக்கிறது? ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்திருக்கிறார். எப்போ உங்க ராசிநாதன் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்திருக்கிறாரோ பாக்கியங்கள் நீங்கள் எளிதாக பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கும். காரணம், சுக்கிரனுக்கு வந்து நவ பஞ்சம, அதாவது நவம திரிகோணம் என்றது மிக விசேஷமானது. அது தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி வீடு இருந்தாலும் சுக்கிர பகவான் பாக்கியத்தில் இருக்கிறது அபார பாக்கியத்தை அள்ளித்தரும். அதோட அதோடு இல்லாம தனாதிபதியும் அதோட சம்பந்தப்பட்டிருக்கான். உங்களுக்கு யோகாதிபதி 5 கூடிய புத பகவானும் சம்பந்தப்பட்டிருக்கான். ஸோ தனாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து ராசிநாதனோட சம்பந்தப்பட்டு 9வது பாவத்தில் குரு பார்வையிலும் நீடிக்கிறது என்பது it's not an ordinary task which gives extraordinary benefits in the business. Okay, so மிகப்பெரிய ஒரு திரண்ட ஒரு செல்வங்களை பெறதுக்கு உண்டாகின ஒரு வழி நிச்சயமாக ரிஷபராசி காத்திருக்கிறது. எல்லாத்தையும் விட உங்களுக்கு தொழில் ஸ்தானம், கெரியர் பாயிண்ட் வந்து மிக பவர்ஃபுல்லாக இருக்குது. காரணம் என்றால் 9th and 10th Lord இந்த 10th house. 9th வந்து ஃபார்ச்சூன்ஸ், 10th வந்து பாகிஸ்தானம் 9th, 10th Lord வந்து தொழில் ஸ்தானம், house of profession. These two lords our situated in the 10th house. 9 10 கூடியவன் வந்து 10ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார். கேந்திரங்களை 10ல் இருந்த என்ன அரசனை போலே வாழ வைப்பான். அதுதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நிறைய அரசர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் வந்து பாவக்கிரகங்களை பலமாக உட்காந்துக்கும். மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களுக்கு நம்ம பார்க்கும்போது கேந்திரத்தில் வந்து பலமாக இருக்கும். இப்போ 4ஆம் வீட்டில் சூரியன் பலமாக இருக்கிற சிம்ம லக்னத்துக்குன்னு வச்சுக்கோங்க, உலகத்திலேயே புகழ் பெறக்கூடிய வாய்ப்பினை கொடுக்குது. காரணம் என்றால் 4ல் இருந்த சூரிய பகவானும் 10ஆம் வீட்டுன்னு பார்க்குறார். ஆயில் முழுக்க முழுக்க தொழில் தான். ஸோ அந்த மாதிரி சம்பாத்தியக்காரக்கன் வந்து வலிமையாக வரும்போது மிகப்பெரிய நன்மை தரும். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இப்போ சூரியன் வர்றார், 4 கூடியவன் வந்து 9ல் வர்றார், யோகம்தான். 10ல் வந்து சனி பகவான் வர்றார், 11ல் ராகு வர்றார். இதை விட ஒரு ரிஷபராசங்களுக்கு யோகமான காலகட்டமே வராது. காரணம் என்றால் வரிசையான ஒரு அடுக்கடுக்கான வெற்றிகளை குவிக்கூடிய ஒரு வண்ணத்தில் வந்த கிரகங்களுடைய செயல்பாடு என்பது இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் 5ல கேது, முதல் ஃபஸ்ட்டு 4 6ல கேது விசேஷம், அதாவது சாரி 5ல கேது விசேஷம். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 மாதங்களை மட்டும்தான் நமக்கு குரு பகவான் வந்து மேஷத்தில் இருக்கிறார். அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்துட்டார், ஜென்ம ராசிக்கு மே 1ஆம் தேதியிலேருந்து. மே 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த வருஷம் மே வரை உங்கள் ராசிலேயே இருப்பார். ஸோ குரு வந்து எப்போ வந்து கும்பத்திலேயோ ரிஷபத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுல வந்திருக்கிறாருன்னா வியாழ வட்டத்துக்குள்ளே வராருன்னு அர்த்தம். அந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டாருன்னா நாடு மகத்தான சுபிக்ஷம் அடையுங்க. அவங்க ஜாதகத்துல கூட இந்த மாதிரி குரு வந்து கும்பத்துல இருக்கிறாரே, வந்து குரு வந்து ரிஷபத்தில் இருக்காரு, குரு சிம்மத்தில் இருக்கிறாரு, குரு வந்து தனுசில் இருக்கிறாருன்னும் போது அவங்களும் மகத்தான ஒரு செல்வ வளம் நிச்சயமாக பெற்றிருப்பார்கள் ஏற்கனவே அவங்க ஜாதகங்கள்ல அந்த அமைப்பு இருக்கும்போது. ஏன்னா அது வியாழ வட்டம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல குரு இருந்தால் அவன் சாதாரண யோகம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அவங்களுக்கு உருவாக்கும். சமுதாயத்தில் உள்ள மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவங்க எல்லாம் இந்த யோகத்தில் இருக்கிறாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மகத்தான யோகம் தருகிறது. அது அடுத்து நாம் எடுத்துக்கிட்டோம்னா 5 கூடிய, அதாவது ராசிக்கு வந்து 1 6 கூடியும் சுக்கிர பகவானும் பாக்கியத்தில் இருக்கிறாரு. குரு பார்வை வந்துட்டு ஸோ கடன்களை கட்டிடுவாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைகளை ஐந்தாம் வீட்டில் 5 கூடையவனும் பாக்கியத்தில் வரும்போது பிள்ளைகளுக்கு படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகுது, வெளி மாநிலங்களை போகுது, வேலை அவங்களுக்கு வேலைகளுக்காக ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு முயற்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கிறது குரு பார்வையில் வர்றதுனால. இது எல்லாத்தையும் விட இந்த மாதம் போகிற குரு சுக்கிரன் செவ்வாய் வந்து வந்து பரிவர்த்தனையில் இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ட்ராடினரி டாபிக். ஏன்னா குரு செவ்வாய் என்னும் போது குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. ஆன்மீக வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு செல்வ வளம், நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார உயர்வு, இது போன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத பல நன்மைகள் வந்து நமக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும்ன்றது உறுதியான உண்மை. ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு வந்து 7 கூடிய செவ்வாய் பகவானும் அது வந்து நமக்கு 8ல இருக்க, அதாவது 8ல இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு யோகத்தை நமக்கு அள்ளித்தருகிறதுன்றது யோகம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் மேலே குரு பார்வை விழுகிறது அஷ்டமத்தோடு. ஸோ எது வந்தாலும் கதிரவனை கண்ட பனி போல மாறிவிடும். ஸோ இந்த காம்பினேஷன் நம்ம பார்க்கும்போது 5 கேது இருக்கிறது என்பது, அதுக்கப்புறம் அஷ்டமத்தில் வந்து புதன் சுக்கிரன் வந்து மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை தருவான், சுக்கிரன் விசேஷம். இது எல்லாத்துக்கும் கூட இந்த கிரக கோட்டைன்னு வந்து பர்டிகுலர்லி குரு பார்வையில் வருது, இது ஒரு விசேஷம். அப்புறம் வந்து உங்களுக்கு சனி பகவான் 10ல் வந்து சசி யோகத்தை ராஜயோகத்தை உருவாக்குகிறார். 11ல் ராகு தொழிலா அடுக்கடுக்கான லாபங்களை அள்ளி தருகிறார். ஸோ எல்லா வகையான நன்மைகளும் வந்து பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ஒரு ரிமார்க்கபிள் மந்த்தாக மாறிவிடுகிறது உத்தியோக விஷயத்தில். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விட மிக உயர்வான நிலைகள் நிச்சயமாக நீங்கள் எட்டுவீர்கள் என்றது உறுதியான உண்மை. சர்வே ஜன சுகினோ பவந்து.